கிறிஸ்து இயேசுவின் இதய உறவில் வாழும் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தினம் ஒரு திருப்பாடல் இந்நிகழ்வின் வாயிலாக எங்களது சிறிய சிந்தனையையும் உங்களது சிறிய நேரத்தையும் ஒன்றாக செலவிடுவதில் மனம் மகிழ்கின்றது. இன்றைய திருப்பாடலில் நாம் எடுத்துக்கொண்ட பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இத்திருப்பாடல் மிகவும் மகிழ்ச்சிக்குரிய, இன்னும் சொல்லப்போனால் இத்திருப்பாடல் அன்பை வெளிப்படுத்துகின்ற மகிழ்வின் உச்சத்தில் மக்கள் இந்த திருப்பாடலை ஏற்றுகின்றார்கள், போற்றுகின்றார்கள், பாடுகின்றார்கள். இந்த திருப்பாடலை பார்ப்பதற்கு முன் இத்திருப்பாடலின் பின்புலத்தை நாம் பார்த்தால் அது இத்திருப்பாடலை புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள நமக்கு உதவியாக இருக்கும். மக்கள் சிறைப்படுகின்றார்கள். இதுதான் இந்த திருப்பாடலின் பின்புலம். சிறைப்பட்ட மக்கள் அனைத்தையும் இழந்து விடுகின்றார்கள். அவர்கள் வாழ்வில் ஒளியான காலம், அவர்கள் வாழ்வின் மகிழ்ச்சி, அவர்கள் வாழ்வின் அன்பு அனைத்தையும் இழந்து விடுகின்றார்கள். ஆனால் அந்த சிறை காலம் முடிந்து அவர்கள் வெளிவருகின்றார்கள். வெளிவந்தவுடன் வாழ்வின் வார்த்தையை புரிந்து கொள்கின்றார்கள். வாழ்வு என்றால் என்ன என்று அறிந்து கொள்கின்றார்கள். மகிழ்ச்சிதான் வாழ்வின் முக்கியத்துவம் என்பதை உணர்ந்து கொள்கின்றார்கள். மன அமைதி தேவை என்பதை புரிந்து கொள்கின்றார்கள். இவை அனைத்தையும் வழிகாட்டிய இறைவனை இந்நாள் வரை மறந்ததற்காக வருந்துகின்றார்கள். இதுதான் இப்பாடலின் பின்புலன். இறைவனை போற்றாது, இறைவனை காணாது, இறைவனை உணராது இருந்த இத்தனை நாட்கள், இத்தனை காலம் அவர்களுக்கு ஒரு சிறைவாசம் என்பதை புரிந்து கொள்கின்றார்கள். ஆகவே வெளிவந்தவுடன் முதலில் கடவுளை போற்றுகின்றார்கள். அதுதான் அந்த நொடிதான் அவர்களின் வாழ்வை ஒளியான காலமாக மாற்றுகின்றது. அந்த தருணத்தில் இருந்து அவர்கள் இறைவனை புகழ்கின்றார்கள். இறைவனை புகழும் பாடலாக இது அமைகின்றது. இந்த திருப்பாடல், அதாவது நூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் நூற்றி ஐம்பது வரை அமைகின்ற இந்த அனைத்து திருப்பாடல்களுமே இறைவனை போற்றி அமைகின்றது. அனைத்து திருப்பாடல்களிலும் இறைவா போற்றி, இறைவன் போற்றி, மாமன்னா போற்றி என்று இறைவனை போற்றி புகழ்கின்ற பாடல்களாகவே இது அமைகின்றது. இதுதான் மக்களின் மனநிலையாக இருக்கின்றது. இறைவனை போற்றி வாழும் வாழ்வே மக்களுக்கு ஏதுவான வாழ்க்கை என்பதை புரிந்து, உணர்ந்து, கற்றுக்கொண்டு பின் இறைவனை வழிபடுகின்றார்கள். எவ்வாறு என்று பார்ப்போம். முதல் வசனத்திலேயே ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள் என்று கூறுவதன் மூலம் அவர்களுக்கு புதியதொரு வாழ்வை உண்டாக்கியிருக்கின்றார், புதியதொரு வாழ்வில் அவர்கள் நுழைகின்றார்கள் என்று நாம் அறிந்து கொள்கின்றோம். அதாவது இத்தனை நாள் இருந்த வாழ்வு வேறு, இப்பொழுது அவர்கள் வாழ்கின்ற வாழ்வு வேறு என்பதை முதல் வசனத்திலேயே அவர்கள் எடுத்துரைக்கின்றார்கள். நான்காவது வசனத்தில் ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார் என்று நாம் வாசிக்கின்றோம். இத்தனை நாள் மக்கள் இழந்து இருந்த கண்ணியத்தை கடவுள் மீட்டு அவர்களுக்கு அருளுகின்றார். இந்த கண்ணியத்தின் வழியாக அவர்கள் வாழ்வில் பயனடைகின்றார்கள். இந்த கண்ணியத்தின் வழியாக அவர்கள் வாழ்வை பெறுகின்றார்கள். வாழ்வில் ஒரு மேன்மை அடைகின்றார்கள். இன்னும் குறிப்பாக வசனம் ஆறில், அவர்களின் வாய் இறைவனை ஏத்தி புகழட்டும், அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும் என்று வாசிக்கின்றோம். இருபுறம் கொண்ட வாள் என்பது கடவுளின் உடனிருப்பை குறிக்கின்றது. கடவுளை ஏற்றி புகழும் நாம் அவருடைய உடனிருப்பையும் அறிந்து உடன் இருக்கவர்களுடன் ஒன்றாக இருக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர்த்துகின்றது. இன்னும் குறிப்பாக இத்திருப்பாடல் முழுமையாக வழிகாட்டிய இறைவனுக்கு புகழ்ச்சி பாடலாக அமைகின்றது. அதாவது இத்திருப்பாடல் அனைத்து வசனங்களுமே இறைவனை புகழ்ந்து பாடுகின்றது. ஒவ்வொரு வசனத்திலும் புகழ்ச்சி பாடலாக அமைகின்றது. வழிகாட்டிய இறைவனை உணர்ந்த மக்கள் அந்த இறைவனை போற்றி புகழ்ந்து பாடுகின்ற மனநிலையில் இருக்கின்ற இந்த பாடலை நாம் வாசிக்கும் பொழுது அவர்களின் வாழ்வு மாற்றத்தையும் அவர்களின் வாழ்வு மேன்மையையும் நாம் புரிந்து கொள்கின்றோம். இதைத்தான் இந்த கடைசி வசனமும் கூறுகின்றது. இத்தகைய மேன்மையை ஆண்டவர் தம் அன்பர் அனைவருக்கும் உரித்தானது என்று. ஆதலால் ஆண்டவர் அருளும் மேன்மையையும் ஆண்டவர் அருளும் அன்பையையும் நாம் உணரும் பொழுது, நாம் அவர் வழிகாட்ட அவருக்கு பின் செல்லும் பொழுது, நாம் அவர்களை முன் நிலைநிறுத்தும் போது, நாம் கடவுளை முன் நிலைநிறுத்தும் பொழுது, அவர் விரும்பும் மக்களாக, அவர் விரும்பும் உயிர்களாக, அவர் விரும்பும் வாழ்வுக்கு நம்மை இட்டுச் செல்வார். ஜபம். அன்பு ஆண்டவரே, இந்நாள் வரை எங்களை காத்து வந்ததற்காக நன்றி. இந்நாள் வரை உமது அருளால் எங்களுக்கு வாழ்வு அளித்ததற்காக நன்றி. நாங்கள் என்றும் உம் பிள்ளைகளாக உம் வழியை பின்பற்றி வாழ, உமது நியமங்களையும் உமது வார்த்தைகளையும் நாங்கள் வாழ்வாக்கிட, வாழ்வினில் கடைபிடித்திட அருள் புரிவீராக. உமது அருளால் நாங்கள் வாழ்வு பெறுவோமாக. ஆமென்.